கிறிஸ்துவின் பொருட்டு உங்கள் மீது வசை கூறும்போது நீங்கள் பேறு பெற்றவர்கள். ஏனெனில் கடவுளின் மாட்சிமிக்க தூய ஆவி உங்கள் மேல் தங்கும். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 14வது வசனம். இங்கிலாந்து நாட்டிலே சிறந்த கல்விமானாயிருந்தவர் தாமஸ் மூர். அப்போ 8ஆம் ஹென்றி என்ன செய்யறாருன்னா, தாமஸ் மூர் அவர்களை நாட்டினுடைய அதிபராக்குறார். கொஞ்ச நாள் சிறப்பா அந்த அவருடைய தலைமையின் கீழ் நல்லா அருமையா போயிட்டு இருக்கு நாடு. அப்போ 8ஆம் ஹென்றி என்ன செய்யறாருன்னா, இரண்டாம் திருமணம் செய்து கொள்றார். அந்த இரண்டாம் திருமணத்தை அங்கீகரிக்கும்படியாக மூர் இடத்துல கேட்கிறார். ஏற்கனவே போப் என்ன செய்யறாருனாக்கா அதை அங்கீகரிக்கல, நோ சொல்லிட்டார். இப்ப போப் அங்கீகரிக்கல. இப்போ மூர் தான் தானே அதிபர் அவர் உட்கார வச்சு நம்ம சொல்றதெல்லாம் அவர் கேட்பாரு அப்படின்னு நினைப்புல அவர் என்ன பண்ண கேட்கும்போது தாமஸ் மூர் என்ன சொல்றாருன்னா, என்னால முடியாது, அங்கீகரிக்க முடியாதுன்னு சொல்லி நோ சொல்றாரு. இந்த நோ சொன்னோன்னே இவருக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. நான் தானே உன்னை பணியில நியமிச்சேன், நான் சொல்றது நீ கேட்க மாட்டேன், இல்ல நான் எப்பவுமே நீதியோடும் உண்மையோடும் சட்டத்துக்கு என்ன சொல்லும் அதான் நான் கீழ்ப்படிந்து நினைப்பேன் அப்படின்றார். இவர் எவ்வளவு பிடிவாதமா இருக்கிறாருன்னு இவர் செயலை பார்த்த உடனே என்ன பண்றாருனாக்கா, 8ஆம் ஹென்றி இவரை தூக்கிட்டு போயிட்டு சிறையில போடுறாங்க. இவருக்கு மரண தண்டனை கொடுக்கிறார். அப்போ அந்த இடத்துல சிறையிலிருந்து தன்னுடைய மகளுக்கு அவர் என்ன செய்யறாருன்னா ஒரு கடிதம் எழுதுறார். என்ன எழுதுறாருன்னா, அன்பு மகளே, இந்த கடிதம் எல்லாம் இந்த மாதிரி முக்கியமான கடிதங்கள்லாம் வரலாற்று பாருங்க, பதிவிடு முக்கியமான பதிவா இருக்கு பாருங்க. அன்பு மகளே, நீதிக்காக உண்மைக்காக நான் மரிக்க போகிறேன். இதை நான் பெருமையாக கொள்கிறேன். நீயும் வருத்தம் அடையாதே, நீயும் இதை பெருமையாக கொள்ளும். வாழ்க்கையில எந்த நிலைமை உயிர் போகிற அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்தாலும் நீதியும் உண்மையோடும் மட்டும் நீ செயல்படு என்று சொல்லி அவர் அந்த முத்தங்களோடு அந்த கடைசி கடிதத்தை தன்னுடைய மகளுக்கு எழுதி அவர் போஸ்ட் பண்ணார். இயேசு கிறிஸ்துவும் பாருங்க இப்படிதான் அந்த சிலுவை பரியந்தம் அவர் தன்னை தாழ்த்தினார், உண்மையோடு இருந்தார், நீதியோடு வாழ்ந்தார். உண்மைக்கு மறுபெயராய் ஆண்டவர் விளங்கினார். இயேசுவை போல ஒரு சிறந்த நீதிமானை, நேர்மையாளரை நம்மாலே காண முடியாது இல்லையா? அப்படி என்றால் இயேசுவின் பிள்ளைகளாக சீடர்களாக இருக்கிற நாமும் இயேசுவை போல நீதியோடும் உண்மையோடும் எப்படிப்பட்ட சூழல் வந்தாலும், மரணத்துக்கு ஏதுவான பிரச்சனைகள் நம்ம முன்னாடி வந்தாலும் அப்படிப்பட்ட நிலையிலும் உண்மைக்கு மாத்திரமே நாம் உண்மைக்கு சார்பாளராக நாம் நிற்க, உண்மையின் மறு உருவமாக நாம் திகழ வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவரின் விருப்பத்தை நாம் நிறைவேற்றுவோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எந்த சூழலிலும் நாங்கள் உண்மையோடு நாங்கள் வாழ கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.